என் தங்க பிள்ளையே, இப்பொழுது உனக்கான இறுதி வாய்ப்பை இந்த வாராகி கொண்டு வந்திருக்கின்றேன். நீயோ கண்களை அகல விரித்தாலும் மனக்கவலை மட்டும்தானே கண் முன்னே வந்து நின்று கொண்டிருக்கின்றது என்று நினைக்கின்றாய். என் பிள்ளையே, மனக்கவலையை நினைத்து நீ காலத்திற்காகவும் காத்திருக்காமல் கையில் காப்பு கட்டியது போல உன் வாழ்க்கையின் பாதையை சுற்றி சுற்றி அங்கு என்னென்னமோ நடந்து கொண்டு இருக்கின்றது என்று நீ நிலை குனிந்து இருக்கின்றாய். தடமாறி மனமாறி உன் மனம் எங்கெங்கேயோ சென்று கொண்டிருக்கின்றது. கலங்காதே. வாழ்வில் தொல்லைகளும் தடைகளும் கவலைகளும் பெரும் குழிகள் தோன்றி உட்கார்ந்து இருக்கும் பொழுது அதுதான் வாழ்க்கை என்று நீ நினைத்து விடாதே. அதை போராடி அதற்கான முற்றுப்புள்ளியை வை என் தங்கமே. என் அருளால் உனக்கு வேண்டியதை நான் தரத்தான் போகிறேன். நீ யாரை தேடிக்கொண்டு இருந்தாயோ, யாரை உன் வாழ்க்கை என்று நினைத்தாயோ அவரே உன் கண் முன்னே வந்து தேடி வரத்தான் போகிறார். நீ அதிசயத்திலும் அங்கு அதிசயம் காணத்தான் போகிறாய். நீ கேட்கும் வரையே இந்த வராகி தாய் நான் இங்கேயே காத்திருக்க போகிறேன். உன் மனமோ அங்கு அவர் வருவாரோ மாட்டாரோ என்றுதானே பின்னோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. அறிவு சொல்வதை கேட்பதா, ஞானம் சொல்வதை கேட்பதா, என் மனம் சொல்வதை கேட்பதா என்று தெரியாமல் அங்கு குழம்பி தவிக்கிறாய். மனம் பல வருடங்கள் பின்னோக்கி சென்று பொறுமை இல்லாமல் அங்கு என்ன செய்வது என்று தெரியாமல் நீ தவியாக தவித்து கொண்டு இருக்கும் என் பிள்ளையே, உன் மனதிற்கு திருப்பம் தருமா என்று நீ ஏங்குகிறாய். உன் மனதிற்கு என்றுமே மூப்பு கிடையாது. நீ வாழ்வில் பொறிபடாத போக்கை எதிர்நீச்சல் கொண்டு இந்த வராகியின் அருளால் நீ மிக பெரும் மாற்றத்தை அடையப் போவது அங்கு உறுதியாகிவிட்டது. மனம் எப்படி வேண்டுமானாலும் யார் சொல்லை கேட்டு வேண்டுமானாலும் அங்கு மாறிக்கொண்டே இருக்கும். சோர்வு இல்லாமல் இங்கு வாழ்க்கையை வாழ முடியாதுதான். எந்நேரமும் நான் இப்படியே இருந்து கொண்டு இருக்க முடியுமோ என்று நீ நினைக்கிறாய். அதுவும் உண்மைதான். ஆனால் வாழ்க்கையில் ஒரு பூகம்பம் வெடித்தது போல பல ஏச்சுக்களையும் பேச்சுக்களையும் அவர் வருவதற்கு முன்பு நான் வாங்கி கொண்டு இருக்கின்றேனே தாயே. மனம் அமைதியாக இல்லாமல் நான் என்ன செய்வேன் என்று புலம்புகிறாய். கலங்காதே. உன் வாழ்க்கையில் என்ன நடக்க வேண்டுமோ அதையெல்லாம் இந்த வராகி தாய் நல்ல நிலையில்தான் நடத்தி கொண்டு இருக்கின்றேன். நீயோ எதிர்கொள்கின்ற பிரச்சனை பூதாகரம் போல் வெடித்து சிதறிக் கொண்டு இருக்கின்றது. அங்கு விஸ்வரூபம் எடுத்து கொண்டு இருக்கின்றது. இதற்கு மேல் முடியவே முடியாது என்று நீ நினைக்கிறாய். அந்த பிரச்சனையும் இந்த வராகி தாயின் அருளால் படிப்படியாக உயர்ந்து உன் மகிழ்ச்சியான நிலைகளால் உனக்கான வெற்றியை அங்கு தேடி தரத்தான் போகிறது. கடந்து போன வாழ்க்கையை நினைத்து வாழ்க்கை அறுந்து விழுந்து விட்டதோ என்று நீ நினைக்காதே. ஏற்றமும் இரக்கமும் இல்லாமல் இருக்கிறதே என்று நீ சில சமயம் கவலைப்படத்தான் செய்கிறாய். வாழ்வின் இரக்கத்தால் தோற்று போய்விட்டோமோ என்று நீ நினைக்கலாம். ஆனால் இந்த வராகி இருக்கும் பொழுது மனக்கவலை உனக்கு எதற்கு? எல்லா நிலையும் என் பிள்ளைகளும் கண்டுவிட வேண்டும் என்று நான் வாழ்க்கையின் முன்னேற ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை உனக்கு கொடுத்திருக்கின்றேன். அதில் உனக்கு யார் வேண்டியவர், உன் மீது யார் உண்மையாக அக்கறை வைத்திருக்கின்றார், அன்பை வைத்திருக்கின்றார் என்பதை சொல்வதற்காக வந்திருக்கும் பொழுது நீ எதற்காக தங்கமே அங்கு மனம் என்னும் சொல்லை கேட்டு மனம் போன போக்கில் சென்று கொண்டிருக்கின்றாய்? என் அருளால் உனக்கு எது நல்லதோ அதுதானே நடக்கும் என்று சொல்லி இருக்கின்றேன். என்றுமே உன் நம்பிக்கை வீண் போகாது. நான் எப்பொழுதுமே என் தீவிரமான பக்தர்களின் நம்பிக்கையை பொய்யாக்கப் போவதே கிடையாது. உன்னை நல்வழியில் உருவாக்க செய்வது என் கடமைதானே. நீ நல்லது நடக்கும் என்று நம்பிக்கை கொள். மீண்டும் மீண்டும் ஒரு விஷயத்தை நாம் எண்ணத்தில் வைத்தால்தான் அந்த காரியம் நமக்கு நடக்க இருப்பது நல்லதா என்று தோன்றும். அப்படி இருக்கும் என் தங்க பிள்ளையே, நேர்மறையான விஷயத்தை மட்டும் நீ கையில் எடுத்துக்கொள். முதலில் உனக்கு நல்லது நடக்க வேண்டுமென்றால் எனக்கு நல்லதுதான் நடக்கப் போகிறது நீ அங்கு தெளிவுபட தெரிந்து கொள். அதையெல்லாம் விட்டுவிட்டு எனக்கெல்லாம் நடக்குமா என்று நீ அங்கு எதிர்மறை எண்ணத்தை வளர்த்து கொள்ளாதே. நீ ஆசைப்பட்டதும் நீ கனவு கண்டதும் அங்கு நல்ல செயலாக இருக்கும் பொழுது எந்த காரியத்தை நினைத்து வருத்தப்படுகிறாய்? நீண்ட நாட்களாக உன் மனதில் இருக்கின்ற அவரை நினைத்து தானே இந்த விஷயத்தை செய்யலாமா வேண்டாமா என்று உன் மனம் வாடி வதைந்து வருத்தி கொண்டே இருக்கின்றாய். என் தங்கமே, ஏற்றம் கிடைக்குமா என்று நினைக்காதே. நான் இருக்கும் பொழுது ஏற்றத்தை தவிர உனக்கு நான் என்ன கொடுத்து விடுவேன்? நீ ஆசைப்பட்ட நல்ல செயல்களை செய்ய உனக்கு நான் எவ்வளவு எவ்வளவு வாய்ப்புகளை வழங்கி அருள் புரிந்திருக்கின்றேன். இப்பொழுது இந்த மனதில் நினைத்திருக்கின்ற காரியத்தையும் செய்வதற்கு வெற்றி வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கத்தான் வந்திருக்கின்றேன். உன் நல்ல மாற்றத்தால் வரும் அறிகுறிகளை கண்டு உன் முகம் புன்னகையால் பூத்து போவதை பார்த்து என் மனமும் அங்கு குளிரத்தான் போகிறது. நீ எதை தாண்டி வந்தாயோ, எதை தாண்டி வர வேண்டும் என்று நினைத்தாயோ அதை தாண்டித்தான் வரப்போகிறாய். உன் மனதோ சுடும் எண்ணெயில் கடுகு போட்டால் அங்கு பொரிவது போல் ஒரு இடத்தில் நிலையில்லாமல் அங்கு ஏச்சுகளையும் பேச்சுகளையும் நமக்கு தந்து விட்டார்களே, அவமானத்தையும் துரோகத்தையும் தந்து விட்டார்களே என்று உன்னை ஏமாற்றியவர்களை நினைத்து நினைத்து அங்கு வருந்தி கொண்டு இருக்கின்றது.
அவர்களை எப்படியாவது ஒரு கட்டத்தில் பழிவாங்கியே ஆக வேண்டும் என்றும் நினைத்து கொண்டு இருக்கின்றாய். என் தங்கமே, இறுகிய வலை பின்னலாக இருக்கும் உன் மனதை தளர்த்தச் செய்வதற்குத்தானே இந்த வராகி தாய் வந்து இருக்கின்றேன். வல்லமை பெறச் செய்து வாழ்வில் உயர வைப்பது என் பொறுப்பாக இருக்கும் பொழுது நீ எதற்குமே வருத்தப்பட வேண்டாம். நம்பிக்கை என்னும் ஒன்று உன் கையில் இருக்கும் பொழுது உன்னை உயர்வுபடுத்தத்தான் போகிறேன் இந்த வாராகி. நூறு முறை உடைந்தாலும் உன்னை உருவெடுக்கச் செய்வது இந்த தாயின் பொறுப்பு. உன் வாழ்வின் ஒவ்வொரு சரிவையும் பார்த்து நீ பதற்றமோ கலக்கமோ அடைய வேண்டாம். அந்த சரிவையும் சரித்திரமாக மாற்றுவதற்கு இந்த வராகி தாய் உன் வாழ்க்கையில் நான் வந்து விட்ட பிறகு உன் மன வலிமையை இன்னும் மேலும் மேலும் திடப்படுத்தி உனக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்வதற்குத்தான் நான் வந்து இருக்கின்றேன். விதி என்ற ஒன்றால் நீ முடங்கி விடாதே. உன் வாழ்க்கையில் நீ முடங்கி விட்டாய் என்று பலரும் நினைக்கின்ற தருணத்திலே உன்னை உயர்த்துவதற்காக இந்த வராகி தாய் வந்து இருக்கும் பொழுது நீ நிச்சயமாக வெற்றி என்னும் சுவாச காற்றை அங்கு சுவாசிக்கத்தான் போகிறாய். என் தங்க பிள்ளையே, நீ நம்பிக்கையோடு செயல்படு. நீ இப்பொழுது பல இன்னல்களுக்கு இடையிலே, சோதனைகளுக்கு இடையிலே அங்கு சுவாசம் விடுவதற்கு கூட அவ்வளவு பெரிய கஷ்டமாக இருக்கிறது. கழுத்தை நெரிக்கின்ற அளவுக்கு பிரச்சனையை என் தாய் தந்துவிட்டால் என்ன செய்வேன் என்று நினைக்காதே. அதை அரித்தெறிந்து உடைத்தெறிந்து உனக்கான சாம்ராஜ்யத்தை நான் படைக்க வந்து விட்டேன். நல்லதே உனக்கு நான் நடத்தி தருவேன். ஓம் வராகி தாயே போற்றி.